வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள நிறைய பேர் இடம் வாங்குவதோ விற்பதோ இருந்தாலும் பட்டா பெறுவதில் உள்ள சிரமங்களை தடுக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக ஒரு நிலத்தின் ஒரு பகுதியை விற்பனை செய்வோர் சர்வேயர் வாயிலாக முன்கூட்டியே அளந்து உட்பிரிவு செய்ய வேண்டும். ஸோ அந்த உட்பிரிவு செய்த நிலத்தின் ஃபுல் டீடைல்ஸ் வந்து gps முறையிலேயே பட்டா வழங்குவதற்கான புதிய திட்டத்தை விரைவில் அறிமுகம் செய்யப்படுவதாக தமிழக அரசு சொல்லிக்கிறாங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. ஒரு பட்டா பெறுவதில் உள்ள சிரமங்களை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் ஒரு பத்திரப்பதிவு முடிந்ததும் ஆட்டோமேட்டிக்காக பட்டா பெயர் மாற்றம் மேற்கொள்ளப்படும். இந்த திட்டத்தை முறையாக செயல்படுத்துவதில் கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர்கள் நிலையில் பல்வேறு தலையீடுகள் ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் புதிதாக வழங்கப்படும் பட்டாவில் சொத்து குறித்த விவரங்களை துல்லியமாக குறிப்பிட வருவாய்த்துறை முடிவு செய்துள்ளது. இது குறித்து வருவாய்த்துறை அதிகாரி ஒருவர் கூறிய போது, தற்போதைய நிலவரப்படி சர்வே எண்ணுக்கு உட்பட்ட நிலம் பல்வேறு பாகங்களாக பிரித்து விற்பனை செய்யப்படுகிறது. இந்த பாகங்களை நில அளவையர் அளந்து அதன் 4 எல்லையும் அடையாளப்படுத்துவார். அதன் பின் மேனுவல் முறையில் நில அளவை வரைபடம் தயாரிக்கப்படும். இதில் அந்த உட்பிரிவின் 4 பக்கத்திலும் உள்ள சர்வே எண்கள் அல்லது உட்பிரிவுகள் விவரம் மட்டும் குறிப்பிடப்படும். இந்த நடைமுறை மொத்தமாக மின்னணு மயமாக்கும் வகையில் அந்த நிலத்தின் gps எனப்படும் புவிசார் தகவல்கள் சேர்க்கப்படும். அத்துடன் அட்சரேகை, தீர்க்கரேகையில் இருந்து அந்த நிலம் எவ்வளவு தொலைவில் அமைந்துள்ளது என்ற விவரங்கள் டிஜிட்டல் முறையில் சேர்க்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறார். மேலும் எப்போது அங்கு நில அளவை செய்யப்பட்டது என்பது உள்ளிட்ட கூடுதல் தகவல்களும் சேர்க்கப்படும். முதல் கட்டமாக தமிழகத்தில் விருதுநகர், நாமக்கல், பெரம்பலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் உட்பிரிவு பட்டா மட்டுமல்லாது புதிய பட்டா வழங்குவதிலும் gps முறை படிப்படியாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி உட்பிரிவு பட்டா வகையில் இருந்தால் போதும், அதில் சம்பந்தப்பட்ட நிலம் எங்கு அமைந்துள்ளது என்ற விவரங்களை பொதுமக்கள் தங்களுடைய மடிக்கணினி அல்லது கைபேசி வாயிலாகவும் தெரிந்து கொள்ளலாம். gps முறைக்காக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களும் உள்ள வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் VOO ஒவ்வொரு இடத்துக்கும் சென்று அந்த இடத்தில் இருந்து ஒரு போட்டோவை எடுத்து gps மூலம் அப்டேட் செய்யப்படுகிறார்கள். இதனால் உங்க நிலத்தின் உட்பிரிவு ஃபுல் டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க இனி ஆன்லைன்ல அப்டேட் ஆயிரும். இனி பட்டா மாறுதலில் எந்த வகை சிரமமும் இருக்காது என்று தமிழக அரசு வாயிலாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். ஆன்லைன் மூலம் பட்டா மாறுதலில் gps முறை கொண்டு வர போறாங்க. அது உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.